ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜாக் அணிலுக்கு வந்து என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பரிசி இட்லி தான். வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு வாரம் இந்த சிவப்பரிசி இட்லி போடுவேன். இன்னொரு வாரம் வந்து ஒயிட் ரைஸ் இட்லி போடுவேன். என்னடா இது கேக்கு மாதிரி இருக்குன்னு நினச்சிடாதீங்க. இது வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா முழுசாக வச்சா அப்படியே தூக்கி கீழே போட்டுருது, அதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஒரு துண்டாக எடுத்துகிட்டு போயிட்டு கீழே தான் சாப்பிடுது. இங்கேயே உட்காந்து இன்றைக்கி சாப்பிடலை போல இருக்குது. எனக்கே இந்த வீடியோ எடுத்ததுக்கப்புறம் வீடியோஸை பார்க்கும்போது தான் தெரியும் இது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரம் பார்த்திங்கன்னா வீட்டு வழியாக அந்த ஜன்னல் வழியாக எட்டி வேற வந்து பார்க்குது, யாரும் வீட்டில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பசங்க ஏதாவது சத்தம் கித்தம் போட்டால் இல்லை டிவி ஏதாவது ஓடுனா தலை தெறிக்க ஓடிடும். அப்புறம் பார்த்தா சில வீடியோஸில் வந்து ரெண்டு அணிலும் வந்து சண்டை போட்டுட்ருக்கோம். சண்டை போட்டுட்டு ஃபுட்டையே வந்து இறச்சி விட்ருக்கோம். அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த மிக்சர் வீடியோஸ், இன்னொரு ஒரு ஃப்ரைட் ரைஸ் வீடியோஸ்லலாம் அந்த மாதிரி பார்த்துருக்கலாம், சண்டை போட்டுட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி டெய்லியும் அணில் வீடியோஸ் வந்து அணில் வந்து நம்ம வீட்டுக்கு என்ன சாப்பிட்றாங்க அப்படின்ற வீடியோஸ் வந்து டெய்லியும் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் ஸ்குரில் வீடியோஸ்னு இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு வந்து ரொம்ப நேரத்துக்குலாம் இல்லை, ஒரு ஒன்லி வந்து 1 மினிட் 40 செகண்ட்ஸ்க்கு தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த அணில் வீடியோஸை காட்டுங்க. மற்ற உயிரினங்களுக்கு வந்து டெய்லியும் ஒரு கொஞ்சம் சாப்பாடு வைங்க. காக்காக்காவது கொஞ்சம் சாப்பாடு வைங்க. வச்சா ஏதோ நம்ம செஞ்ச பாவம் ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதாவது பாவம் பண்ணியிருந்தோன்னா அதெல்லாம் போயிடும், வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.